ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரோஜா செடி எப்படி நடுறதுன்னு பார்க்கலாம். ரோஜா செடிக்கு கொஞ்சம் பெரிய தொட்டியாக எடுத்துக்கலாம். நான் நடப்போகிறது வந்து மதர் பிளான்ட். ஸோ நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன். அதில் எப்பயும் போல் நம்ம ஒரு ஹோல்ஸ் போட்டு கொட்டாங்குச்சி இல்லை ஒரு கல் மாதிரி ஏதாவது வச்சு ஓடு மாதிரி வச்சு அடைச்சிக்கணும். கண்டிப்பாக அந்த ப்ராசஸ் பண்ணணும் நீங்கள். சில பேர் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே செடியை நட்டுருவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கூடாது. ரோஜா செடிக்கு மண் கலவை ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக மாட்டுச்சாணம் இல்லாட்டினா ஆட்டு சாணம் இதை வந்து காய வச்சு நல்லா உரமாக்கி தான் போடணும். மாட்டு சாணம் ஆட்டு சாணம்லாம் கிடச்சிதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கிடைக்காதவங்க மண்புழு உரம் வச்சு மண் கூட கலந்து போட்டுக்கலாம். மண் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் முக்கியமாக. ஃபஸ்ட்டு தொட்டியில் கொஞ்சமாக மண் போட்டுருங்க. போட்டுட்டு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த செடியை வந்து மண் இது பண்ணாமல், மண்ணை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம செடியை எடுக்கணும். மண் கொஞ்சம் கீழே உடஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வேர்லாம் கட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் மண்ணை அடியில் உடையாமல் எடுத்துட்டு அந்த தொட்டியில் வச்சுட்டு மேலே இருக்கிற மண்ணை லைட்டாக உடச்சி விடலாம். உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே நல்லா மண் போடணும். செடியை நல்லா சென்டரில் வைங்க, அப்போ தான் வேர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். மண் நிறைய மேலே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடுற அளவுக்கு இடம் விட்டு மண் வச்சிடுங்க. தண்ணி தேங்காமல் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா போகணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த ஹோல்ஸில் அடைப்பு வைக்கிறோம். அந்த அடைப்பு கரெக்டாக வச்சாதான் தண்ணி நல்லா போகும். ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி நல்லா போகலை, தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹோல்ஸில் தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும். மறுபடியும் ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் நல்லா அதை கொட்டாங்குச்சி வச்சு அடைச்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். தண்ணி தேங்குச்சுன்னா மண் குழ குழன்னு ஆகிடும். குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா குட்டி குட்டி வேர்லாம் அழுகிடும். இப்படி அழுகும்போது செடியே உங்களுக்கு செத்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் தண்ணி ஊற்றுனோடனே நல்லா போகிற மாதிரி இருக்கணும். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க, தண்ணி தேங்காமல் போகிற மாதிரி. செடி வச்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற பழுத்து போன இலையெல்லாம் கட் பண்ணிட்டுருங்க. அப்புறம் குட்டி குட்டி கிளை கொஞ்சம் காஞ்சிருக்கும் மேலெல்லாம், அந்த கிளையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் புதுசாக துளிர் வந்து அதில் பூ நிறையா வைக்கும். ரோஜா செடிக்கு வெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிழலில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் ஏதாவது நோய் வரும். இலை சுருட்டல், இல்லை நல்லா க்ரோத் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைலாம் வரும். அதனால் நல்லா வெயிலில் வைங்க. தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஊற்றுங்க. ரொம்ப காய வேணாம், கொஞ்சம் மண் கொஞ்சம் இதாக இருக்கும்போது ஊற்றினா போதும். அரிசி கழுவுன தண்ணி, நம்ம வெங்காயத்தோல் ஊற வச்ச அந்த தண்ணி, வாழைப்பழத்தோல் ஊற வச்சு அந்த மாதிரி தண்ணிங்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம், கெமிக்கல் இல்லாமல். எப்பயாவது வந்து டிஏபி கொடுக்கலாம். அதுமாரி கொடுத்தீங்கன்னா நல்லா உங்கள் செடி செழித்து வளரும், பூ நல்லா அழகாக வைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரோஜா செடி நடப்பு பற்றி பார்த்தோம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.